Dear friends and children, வணக்கம். நான் anbudan lkn. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய வீடியோ பார்க்குறீங்களா? நிறையா வியூஸ் வருதில்லை, இருந்தாலும் என் கடமையை நான் செய்யணுங்கிறதுக்காக இந்த philosophy and religion இப்போ இந்துயிசம் பற்றி போட்டுட்ருக்கிறேன். இன்றைக்கி வீடியோ வந்து சைவ திருமுறைகள் ஆழ்வார்களின் பாடங்கள், அதாவது சைவமும் வைணவமும் எப்படி நம் தமிழ்நாட்டில் தழை தோங்கியது என்பதை பற்றிய பாடல். சிவனை முழுமுதற் கடவுளாக கொண்ட சை சமயம் சைவம். அச்சைவ சமயத்திற்குரிய அடிப்படை பிரமாண நூல்கள் ஒன்று சைவ திருமுறைகள் ஆகும். திரு என்ற சொல் பல பொருள் தரும். திரு என்பது தெய்வத்தன்மையை குறிக்கும். மேலும் திரு என்ற சொல் சிவனாரையும் அவரது அருளையும் அவ்வருளால் பெறும் பேரின்பத்தையும் குறிக்கும். திருவே என் செல்வத்தேனே அப்படின்னு திருநாவுக்கரசர் சொல்றார் தேவாரத்தில். திருமுறைகளை பற்றி மறுபடியும் பார்ப்போம். திரு என்ற சொல் சிவனை குறிக்கின்றது. சென்றடையாத திருவுடையானை அப்படின்னு திருஞான சம்பந்த தேவாரத்தில் பாடுறார். என்பதில் திரு என்பது அருளை குறிக்கின்றது. சிவமே பெரும் திரு எய்திற்றிலேன் அப்படின்னு திருவாசகத்துல சொல்றார். திரு என்ற சொல் பேரின்பத்தை குறிக்கும். திரு என்ற சொல் செல்வம், இறை, அழகு, ஒளி, பொலிவு, தெய்வத்தன்மை, நல்லெண்ணம் போன்ற பல பொருட்களை கொண்டுள்ளது. தமிழ் லெக்சிகன் வேல்யூம்ல பார்த்தீங்கன்னா தெரியும். திருமுறை என்ற சொல் ஒழுங்கு, ஒழுக்கம், உறவு, கூட்டு, நன்மை, நூல் என்ற பல பொருள்களை கொண்டுள்ளது. திருமுறை என்பது தெய்வத்தை பற்றி பாடப்பட்ட பாடல்கள் கொண்ட நூல்களின் தொகுப்பு அல்லது ஒழுங்கு என்பதை குறிக்கும். உயிருக்கு ஒழுங்கையும் அதனால் வருகின்ற ஒழுக்கத்தையும் உயிருக்கு இறைவனோடுள்ள உரை உறவையும் உயிர்களோடு உள்ள காக்கின்ற கூட்டையும் அதனால் உயிருக்கு ஏற்படுகின்ற நன்மைகளையும் நூலிலே கூறுவது திருமுறைகளாகும் என்று கூறப்படும். இது வந்து சாவே சுப்பிரமணியன் முதல் மூன்று திருமுறைகளின் தெய்வத்தமிழை பற்றி கூற்றுகிறார். இதெல்லாம் வந்து எக்ஸாம்பிள்ஸ் அந்த புக்கில் இருந்து எடுத்தது. திருமுறைகளின் தொகுப்பு.
என்னன்னு பார்க்கலாம். திருமுறைகள் மொத்தம் பன்னிரெண்டாகும். பன்னிரண்டு திருமுறைகள். இப்பன்னிரண்டு திருமுறைகளும் தொகுக்கப்பட்ட வரலாறு உமாபதி சிவம் அருளிய திருமுறை கண்ட புராணத்தால் அறியப்படும். திருமுறைகளை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி ஆவர். தொகுப்பித்த மன்னன் ராசராச சோழன் ஆவர். ராஜராஜ சோழனை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர்தான் இந்த நம்பியாண்டார் நம்பி மூலமாக இந்த திருமுறைகளை தொகுத்தவர். திருமுறைகள் தொகுக்கப்பட்ட வரலாறு. ஒரு சமயம் ராஜராஜ சோழன் தெருவில் சிவனடியார் ஒருவர் பக்தி பாடல்களை பாடிச் செல்வதை கேட்டு மனம் நெகிழ்ந்து, இத்தகைய பாடல்களை தொகுத்தால் அனைத்து மக்களுக்கும் நன்மை அடைவார்களே என்று எண்ணி அவற்றை தொகுக்க விரும்பினார். அப்பொழுது சான்றோர்கள் சிலர் திருவெண்ணெய் நல்லூரில் உள்ள நம்பியாண்டார் நம்பியிடம் சென்றால் அது பற்றி அறியலாம் என்று கூற, ராசராசனும் நம்பியாண்டார் நம்பியை சென்று கண்டார். நம்பியும் தான் வழிபடும் பொல்லா பிள்ளையார் அருளால் திருமுறைகள் சிதம்பரத்தில் நடராஜர் கோயிலின் மேலே உள்ள அறையில் பூட்டப்பட்டு கிடப்பதை அறிந்தார். ராசராசனும் நம்பியாண்டார் நம்பியும் சிதம்பரம் சென்ற போது அங்குள்ள தில்லைவாழ் அந்தணர்கள் மூவர் கதவை சாத்து வைத்து பூட்டப்பட்ட அறையாதலால் தேவார முதலிகள் மூவர் வந்தால்தான் திறக்க முடியும் என்றனர். தேவார முதலிகள் மூவர் யாரார்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆவார். இவர்களுள் முதலிருவர் காலம் கிபி ஏழாம் நூற்றாண்டு, சுந்தரர் காலம் கிபி எட்டாம் நூற்றாண்டு என்பர். ராசராச சோழன் காலமோ கிபி பத்தாம் நூற்றாண்டு. தில்லைவாழ் அந்தணர்களின் கூற்றை கேட்ட ராசராசன் தேவார முதலிகள் மூவருக்கும் சிலைகள் செய்து எடுத்துச் சென்று கோவிலுக்கு கொண்டு வர தில்லைவாழ் அந்தணர்கள் அரசனின் பக்தியையும் உறுதிப்பாட்டையும் கண்டு மகிழ்ந்து அவ்வறையை திறந்து விட்டனர். உள்ளே ஏடுகள் பல செல்லரித்து கிடந்தன. அதை கண்டு மன்னன் மனம் வருந்த இறைவன் இக்காலத்திற்கு தேவையானவற்றை விட்டுவிட்டு ஏனையவை அழிந்தன என்று அசரீரி கூறுகிறது என்று அசரீரியாக கூறினார். மன்னனும் மனம் தேறி கிடைத்த ஏடுகளை சேகரித்து கரையான் நீக்கி சுத்தப்படுத்தி நம்பியாண்டார் நம்பிகளை கொண்டு தொகுக்கச் செய்தார் என்பர். இதுதான் வரலாறு. நம்பியாண்டார் நம்பி தொகுத்தவை. நம்பியாண்டார் நம்பி தொகுத்த திருமுறைகள் எத்தனை என்பது ஆய்விற்குரியது.
முதல் பதினோரு திருமுறைகளை நம்பியாண்டார் நம்பியே தொகுத்தவர் என்று திருமுறை கண்ட புராணத்தை கூறுகிறது. அதாவது உமாபதி சிவம் சொல்லுகிறார். திருமுறை கண்ட புராணம் செய்யுள்ள நம்பியாண்டார் நம்பி முதல் ஏழு திருமுறைகளை மட்டுமே தொகுத்திருப்பதாகவும் எட்டு முதல் உள்ள திருமுறை பகுப்பு நம்பியாண்டார் நம்பியால் அமைக்கப்பட்டது அன்று என்றும் அவை நம்பியாண்டார் நம்பியின் காலத்திற்கு பின்னர் வாழ்ந்த சிவநேச செல்வர்களாலும் பெரிய புராணம் எழுந்த பின்னர் அந்நூல் பன்னிரண்டாவது திருமுறையாக அக்காலத்தில் வாழ்ந்த சிவநேச செல்வர்களாலும் வகுக்கப்பட்டிருக்கலாம் என்றும் கருத்து நிலவுகிறது. வெள்ளைவான அந்த கருத்துக்களை ஆராய்ச்சி செய்தவர்கள் கூறுகிறார்கள். சரி, நம்பியாண்டார் நம்பி திருவாசகத்தையும் திருக்கோவையாரையும் எட்டாம் திருமுறையாக சேர்த்திருந்தால் சிவநெறி செல்வனான ராசராசன் திருவாசகத்துக்கு உருகி மணிவாசகரது திருவுருவத்தையும் எடுத்து வழிபட்டிருப்பான் அல்லவா? அவனது ஆட்சியிலும் பிற்பட்ட ஐம்பது ஆண்டுகள் வரையிலும் வெளிப்பட்ட கல்வெட்டுகளில் மாணிக்க வாசகர் பெயரோ திருவாசக பாடல்களோ குறிக்கப்படவில்லை. வீரராசேந்திரன் கிபி ஆயிரத்தி அறுபத்தைந்திலிருந்து ஆயிரத்தி அறுபத்தொன்பது காலம் முதல் தான் திருவெம்பாவை திருச்சாரம் முதலியன சில கோயில்களில் ஓதப்பட்டன. அவர் திருவுருவமும் பிற்பட்ட காலத்ததே தான் எழுப்பிக்கப்பட்டது. திருவாசகத்தின் சிறப்பு ராசராசன் காலத்தில் வெளிப்படவில்லை. ஆதலால் நம்பியாண்டார் நம்பி திருவாசகத்தை எட்டாம் திருமுறையாக தொகுத்திருக்க முடியாது என்று மா ராசமாணிக்கனார் தம் பெரிய புராண ஆராய்ச்சி நூலில் கூறுகின்றார். இந்த பதினோரு திருமுறைகளும் எவ்வாறு வந்தது என்பதற்கான வரலாறு இது. திருமுறைகளை தொகுத்த நம்பியாண்டார் நம்பி ராசராசன் காலத்தவர் என்பது பெரும்பாலோர் கருத்தாகும். ராசராசன் காலம் கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்து ஆயிரத்தி பதினாலு. அவர் மகன் ராஜேந்திரன் காலம் கிபி ஆயிரத்தி பன்னிரெண்டு ஆயிரத்தி நாற்பத்தி நாலு. கங்கை கொண்ட சோழீச்சரம் கோயில் பற்றி கருவூர் தேவர் பாடிய திருவிசைப்பா ஒன்பதாம் திருமுறையில் உள்ளது. மகன் தனது தன் மகனது தந்தை காலத்து புலவர் அத்தந்தை முன்னிலையில் மற்ற திருமுறைகளை தொகுத்த பொழுதே தொகுத்திருக்க முடியாது. எனவே நம்பியாண்டார் நம்பி ஒன்பதாம் திருமுறையை தொகுத்திருக்க முடியாது என்ப மா ராசமாணிக்கனார். பத்தாம் திருமுறை ஆசிரியரான திருமூலர் தேவார ஆசிரியர்கள் காலத்திற்கு முற்பட்டவர். நம்பியாண்டார் நம்பியே பதினோரு திருமுறைகளை தொகுத்திருப்பாரானால் காலத்தால் முற்பட்ட திருமூலரின் திருமந்திரத்தை முதலிலேயே தொகுத்திருப்பார் என்பர் சிலர்.
நம்பியாண்டார் நம்பி ராசராசன் காலத்தில் முதல் ஏழு திருமுறைகளை தொகுத்த பின் அவர் மகன் ராசேந்திரன் காலத்தில் எட்டு முதல் பதினோரு திருமுறைகளை தொகுத்திருக்க வேண்டும் என்று மு. அருணாசலம் கூறுகிறார். ஒன்பதாம் திருமுறை பாடுகின்ற நிலைமையும் பின் பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் சேக்கிழார் திருத்தொண்டர் புராணம் இயற்றிய பின் அச்சான்றோர்கள் அனைத்தையும் சேர்த்து திருமுறைகள் பன்னிரண்டு என்று ஆக்கியிருக்க வேண்டும் என்பது வரலாறு கூறுகின்றது. ஆராய்ச்சியாளர்கள் கூறும் பதிவுகள் இவை. திருமுறைகளின் வைப்பு முறைகள். திருமுறைகள் பன்னிரண்டு நூல் முதல் மூன்று திருமுறைகள் அருள் செய்தவர் திருஞான சம்பந்தர் ஆவார். அவருடைய நீ நூல்கள் திருக்கடைக்காப்பு என்று அழைக்கப்பட்டது. ஏனென்றால் அவருடைய பதிகத்தின் இறுதிப்பாடல் தோறும் அப்பதிகத்தை பாடியவர்க்கு படும் பலன் பாடும் பலன்களை கூறுவதால் அவை அவ்வாறு அழைக்கப்பட்டன. அதாவது படைக்காப்பு. நான்கு ஐந்து ஆறு திருமுறைகள் அருளி செய்தவர் திருநாவுக்கரசர். முதல் மூன்று திருமுறைகளை அருளியவர் திருஞான சம்பந்தர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நான்கு ஐந்து ஆறு திருமுறைகளை அருளி செய்தவர் திருநாவுக்கரசர். அவருடைய பாடல்கள் தேவாரம் என்று அழைக்கப்பட்டது. ஏழாம் திருமுறையை அருளி செய்தவர் சுந்தரர். அவரது பாடல்கள் திருப்பாட்டு என்று அழைக்கப்பட்டன. முதல் மூன்று மாணிக்க வாசகர், சாரி திருஞான சம்பந்தர், நான்கு ஐந்து ஆறு திருநாவுக்கரசர், ஏழாம் திருமுறை சுந்தரர், எட்டாம் திருமுறையை அருளி செய்தவர் மாணிக்க வாசகர். இந்த நால்வரும் தேவார நால்வர் என்றும் போற்றப்படுகின்றார்கள். அவருடைய நூல்கள் திருவாசகமும் திருக்கோவையும் ஆகும். சரி, எட்டு திருமுறைகள் பற்றி ஒன்பதாம் திருமுறையை அருளி செய்தவர்கள் ஒன்பது பேர்கள் பாடிய நூல்கள் திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு. திருவிசைப்பா பாடியுள்ளார். சேந்தனூர் மட்டும் திருவிசைப்பா திருப்பல்லாண்டும் பாடியுள்ளார். ஒன்பது ஆசிரியர்கள் பின்வருமாறு. இந்த ஒன்பதாம் திருமுறையை பாடிய ஒன்பது ஆசிரியர்கள் யாவர் பாருங்கள். திருமாளிகை தேவர், சேந்தனார், கருவூர் தேவர், பூந்து நம்பினாடார் நம்பி, கண்டராதித்தர், வேணாட்டிகள் சிறுவாபிய முடித்தோர், புருடோத்தம நம்பி, சேதிராயர். இப்போ இந்த ஒன்பது பேர் சேர்ந்து ஒன்பதாம் திருமுறையை பாடியுள்ளார். பத்தாம் திருமுறையாக விளங்குவது திருமூலர் அருளிய திருமந்திரம். மிகவும் தொன்மையான ஒரு நூல் திருமந்திரம்.
அது பத்தாம் திருமுறையாக அமைக்கப்பட்டுள்ளது. பதினோராம் திருமுறை ஆசிரியர்கள் பன்னிரண்டு பேர். நூல்கள் நாற்பது பிரபந்தங்கள். அவை அட்டவணையாக கீழே தரப்பட்டுள்ளன. இந்த பன்னிரண்டு திருமுறைகளில் பார்த்ததில் பத்தாம் திருமுறை பார்த்துட்டோம். பதினொன்றாம் திருமுறையினுடைய ஆசிரியர்கள் பன்னிரெண்டு பேர். எப்படி ஒன்பதாம் திருமுறை பாடியவர்கள் ஒன்பது பேர்களோ அதை போல பதினோராம் திருமுறை பாடிய ஆசிரியர்கள் பன்னிரெண்டு பேர். யார் யாருன்னு பார்க்கலாம். திரு ஆலவாயுடையார் திருமுகப்பாசுரம் ஒன்று, காரைக்கால் அம்மையார் திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம் மூத்த திருப்பதிகம் இதில் இருபத்தி ரெண்டு பாடல்கள், திருவிரட்டை மணிமாலை இருபத்தொன்பது பாடல்கள், அற்புத திருவந்தாதி நூற்றி ஒரு பாடல்கள், ஐயடிகள் கர்டவர் கோள், கஷேத்திர திருவெண்பா, இவர்களெல்லாம் ஆசிரியர்கள், இவர்கள் பாடிய பாடல்கள். சேரமான் பெருமான் நாயனார் பொன்வண்ண தந்தாதி நூறு பாடல்கள், திருவாரூர் மும்மணி கோவை முப்பது பாடல்கள், திருக்கைலாய ஞான உலா கன்னிகள் நூற்றி தொண்ணூற்றி ஏழு பாடல்கள். அடுத்தது நக்கீர தேவநாயனார் கைலை பாதி காளத்தி பாதி அந்தாதி, திருவீங்கோய் மலை எழுபது, திருவலஞ்சுழி முப்பனில் கோவை பதினைந்து. இவையெல்லாம் பன்னிரண்டு ஆசிரியர்கள் எழுதிய பாடல்களின் எண்ணிக்கை. இது பதினோராம் திருமுறை என்று அழைக்கப்படுகிறது. இன்னும் கூட திரு எழுக்குற்றிகை பெருந்தேவ பாணி கோபப்பிரசாதம் ஒன்று, கார் எட்டு, அதில் எட்டுன்னு பேர் வருது, அதில் எட்டு பாடல்கள். போற்றி திருக்கலி வெண்பா திருமுருகாற்றுப்படை, திருக்கண்ணப்ப தேவர், இது இவைகளெல்லாம் எழுதியவர். கல்லாட தேவநாயனார் ஆறாவது அதாவது எழுதியவர். திருக்கண்ணப்ப தேவர் திருமந்திரம், கபிலதேவ நாயனார் மூத்த நாயரை திருவிட்டை மணிமாலை திருவிரட்டை மணிமாலை, சிவபெருமான் சிவவிரட்டை மணிமாலை, சிவபெருமான் திருவந்தாதி. பரதேவ நாயனார் சிவபெருமான் திருவந்தாதி, இளம்பெருமானடிகள் சிவபெருமான் மும்மணிக்கோவை, அதிராவடிகள் மூத்த பிள்ளையார் திருமும்மணிக்கோவை, பட்டினத்து பிள்ளையார் கோயில் நான்மணி மாலை, திருக்கழும மும்மணிக்கோவை, இவையெல்லாம் இவர்கள் இயற்றியவர்கள் பாடல்கள். திருவிடை மருதூர் மும்மணிக்கோவை பத்தொன்பது பாடல்கள், முப்பத்தொன்பது பாடல்கள். திருவேம்புடமுடையார் திருவந்தாதி, திருவொற்றியூர் ஒரு பா ஒன்பது அப்படிங்கிறது பத்து. அடுத்தது நம்பியாண்டார் நம்பி. திருநாரையூர் விநாயகர் திருவிரட்டை மணிமாலை, இவர் தான் தொகுத்தவர் முழுவதையும். அதில் இவர் பாடிய பாடல்கள். கோயில் திருப்பணியார் விருத்தம் எழுபது பாடல்கள். திருத்தண்டூர் திருவந்தாதி பத்தொன்பது. ஆளுடைய பிள்ளையார் திருவந்தாதி நூற்றி நான்கு. ஆளுடைய பிள்ளையார் திருச்சல விருத்தம் பதினாறு, திருச்சபை விருத்தம். ஆளுடை பிள்ளையார் திருமுகம் மணிக்கோவை. ஆளுடை பிள்ளையார் திருவுலா மாமலை. ஆளுடை பிள்ளையார் திருக்கலம்பகம். ஆளுடை பிள்ளையார் திருத்தொகை. திருநாவுக்கரசர் சிறு திருவேகர தசமாலை. இதில் பதினோரு பா அப்போ மொத்தம் எவ்வளோ பாடல்கள் வருதுன்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இருநூற்றி எண்பத்தைந்து பாடல்கள் இருக்குது இந்த பன்னிரெண்டாம் திருமுறை பதினொன்றாம் திருமுறை வரை. அடுத்தது பன்னிரெண்டாம் திருமுறை ஆசிரியர் சேக்கிழார். அவர் தான் பெரிய புராணம் எழுதினார். அவர் நூலுக்கிட்ட பெயர் திருத்தொண்டர் புராணம். அது பெரிய புராணம் என்று அழைக்கப்படுகிறது. தான் பன்னிரெண்டாம் திருமுறை. அது பெரிய புராணம் இயற்றியவர் சேக்கிழார். திருத்தொண்டர் புராணம் என்பது என்று பெயர். அதுதான் பெரிய புராணம் என்று அழைக்கப்படுகிறது. இனி திருமுறைகளை விரிவாக பார்ப்போம். திருமுறைகளின் விளக்கம். திருஞான சம்பந்தரின் திருமுறைகள் ஒன்று ஒன்று விளக்கமாக பார்க்கலாம். திருமுறை கண்ட புராணப்படி திருஞான சம்பந்தர் பாடிய பதிகங்கள் பத்தாயிரம். ஆனால் இப்போது கிடைத்துள்ள பதிகங்கள் முன்னூற்றி எண்பத்தி நாலு. அவற்றில் உள்ள பாடல்கள் நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்று பாடல்கள் மூன்று திருமுறைகளாக பகுக்கப்பட்டுள்ளது. பத்தாயிரம் பாடல்கள் பாடியிருக்கிறார் திருஞான சம்பந்தர். பாடல்களின் எண்ணிக்கை மிகுதி. பண் அடிப்படை. முதல் திருமுறையில் எட்டு பண்களும், பண்கள் என்பது இந்த கர்நாடக சங்கீதம் போல அக்காலத்தில் பாடப்பட்ட தமிழ் பண்கள். முதல் திருமுறையில் எட்டு பண்களும், இரண்டாம் திருமுறையில் ஆறு பண், பண் என்றால் பாட்டு, மூன்றாம் திருமுறையில் ஒன்பது பண்களும் உள்ளன. சம்பந்தர் தேவாரத்தில் உள்ள மொத்த பண்கள் இருபத்தி மூன்று. திருஞான சம்பந்தருடைய பாடல்கள். பதிகம் என்ற சொல் பொதுவாக பத்து பாக்களை குறிக்கும். சில விதிவிலக்குகள் உண்டு. திருஞான சம்பந்தரின் திருமுறைகளில் அநேக பதிகங்கள் பதினோரு பாடல்களை கொண்ட, பத்து பத்தா பிரிக்கிறாங்க. ஒரு சில பதினோரு பாடல்களும் இருக்கின்றன. சில ஏழு முதல் எட்டு பாடல்கள் கொண்டவை. எல்லா பாடல்களிலும் முதல் இரண்டு அடிகள் சிவனை பற்றி வர்ணனைகளாகவும், பன்னிரண்டு அடிகள் இறைவன் எழுந்தருளியுள்ள தல வர்ணனைகளாகவும் அமைந்துள்ளன. மேலும் பதிகங்களில் உள்ள எப்படி அதனுடைய பகுப்பாய்வு எப்படிங்கிறத சொல்றாங்க. பாடல்களில் ஒரு ஒழுங்கமைவு காணப்படுகின்றது. எட்டாம் பாடல் ராவணன் பற்றிய செய்தியை கூறுகின்றது. ஒன்பதாம் பாடல் திருமாலும் பிரம்மனும் இறைவனின் அடிமுடி தேடிய செய்தியை கூறுகின்றது. பத்தாம் பாடல் சமணம் பௌத்தம் பற்றி கூறுகின்றது. பதினோராம் பாடல் அல்லது பதிக இறுதிப் பாடல் திருஞான சம்பந்தரின் பெயர், குலம், பிறப்பிடம், அதிக பதிகம் பாடிய காரணம், பதிகம் கருத்து, பதிக பயன் ஆகியவற்றை தெரிவிக்கும். எனவே அதனை பயனுதவிய திருப்பாட்டு என்பர். அப்பதிகத்தை முடித்து நிற்பதால் அதனை திருக்கடைக்காப்பு என்றும் கூறுவர். கடைசியில் வர்றதுனால திருக்கடைக்காப்பு. ஒரு சில குறிப்பிட்ட உண்மைகளை மக்கள் மனதில் நன்கு பதிய வைக்க வேண்டும் என்ற காரணத்தினால் திருஞான சம்பந்தர் தம் பதிகத்தில் இத்தகைய ஒரு ஒழுங்குமுறையை கைப்பற்றினார். ஒவ்வொரு பதிகத்திலையும் எப்படி ஒரு ஒழுக்கமாக ஒழுங்கு கொண்டு வந்திருக்கிறார்னு பாருங்க. ராவணன் சிவனை மதியாதவனாய் சிவன் வாழ்விடத்தையே அப்புறப்படுத்த பார்த்தான். அதன் பலனாக சிவனால் கைலாய மலையின் கீழ் நசுக்கப்பட்டான். தவறு உணர்ந்து வருந்தி அழுது மனம் உருகி பாட சிவனருள் பெற்று உய்ந்தான். இச்செய்தியை தவிர ராவணன் பற்றிய பிற செய்தி பேசப்படவில்லை. திருவடக்குரங்காடு துறைப்பதிகம் மட்டும் விதிவிலக்கு. சமயமும் தத்துவமும் என்னும் பாடத்திற்கேற்ப இது உணர்த்தும் தத்துவம் யாது என்பதை பார்ப்போம். உயிர்கள் சிற்றறிவுடையன, அறியாமையும் குற்றங்களை செய்யலாம். செய்த குற்றத்தை உணர்ந்து வருந்தி இறைவனை மனமுருகி வழிபட்டால் அவர்களை ஆட்கொள்ளும் கருணையுள்ளம் படைத்தவன் அவன் என்பதை ராவணன் செய்து உணர்த்துவதாக சேக்கிழார் கூறுகிறார். திருஞான சம்பந்த புராணத்துல இது வருது. மெய்கண்ட தேவர் ஆணவத்தின் இலக்கணம் யாது என்று தம்மை செருக்குடன் கேட்ட சகலாகம பண்டிதர்க்கு அவரையே விரலால் சுட்டுக்காட்டி அதற்குரிய விடையாக கூறியது போல திருஞான திருஞான சம்பந்தரும் ஆணவத்தின் இயல்பை விவரித்து கூறாமல் ராவணனையே அதற்கு ஒரு உருவமாக கூறினார் என்பர். திருமாலும் பிரம்மனும் அடிமுடி தேடிய நிகழ்ச்சி உணர்த்தும் தத்துவங்கள். வடிவம் படைத்த பகுதி வடிவத்திற்கு அப்பால் உள்ளதை அறிந்து கொள்ள முடியாது. சுவாமி சித்பவானந்தா சிவதத்துவம் பக்கம் முப்பது. இறைவனுக்கு உருவம் கூறப்பட்டாலும் அவன் உலகப் பொருட்கள் ஒருவன் அல்ல, அவற்றை கடந்து விளங்குபவன் என்ற தத்துவத்தை உணர்த்துவது. திருமாலும் பிரம்மனும் தாமே தலைவர் என்ற கருத்து கொண்ட காரணத்தால் இறைவனை உணர முடியவில்லை.
தான் என்ற தன்முனைப்பே ஆணவம் என்று கூறப்படுகிறது. எனவே இறைவனை உணர ஒட்டாமல் தடுப்பது ஆணவம் என்ற சைவ சித்தாந்தத்தை தத்துவம் உணர்த்துகிறது. அடிகாணுதல் என்பது சிவனது ஆற்றலை அறிதல், முடிக்காணுதல் என்பது சிவஞானத்தை உணர்தல். இவை இரண்டுமே ஆணவம் உடையவை. இவர்க்கு இயலாது என்பதனால் போதரும் உண்மையாகும் கீழே அகழ்ந்து அகழ்ந்து தேடுவதென்பது அறிவாராய்ச்சி, மேலே மேலே பறப்பதென்பது ஆணவம். அறிவும் ஆணவமும் காணப்படாத இறைவனை அன்பிலாயே காணப்பட முடியும் என்று தேவாரத்தின் தொன்மை கூறுகள் மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் இது சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, உயிர்கள் ஞானத்தாலோ உயிரறிவு, பாச ஞானத்தாலோ நூலறிவு இறைவனை காண முடியாது. மதி ஞானத்தினாலேயே திருவருள் காண முடியும் என்ற சைவ சித்தாந்த தத்துவத்தை இது உணர்த்துகிறது. பத்தாம் பாடலில் புறச்சமயம் பற்றி கூறியிருப்பதற்கான காரணங்கள். புற சமயங்கள் தத்தம் அளவில் நில்லாமல் வேத வேள்வியை நிந்தனை செய்வதை கண்டிக்க சைவ சமயத்தை நிலைநாட்ட, இதுதான் பத்தாம் பதிகத்தில் உள்ளது. சம்பந்தரின் அவதார நோக்கமே மக்களிடையே இறை நம்பிக்கையை பற்றி பக்தி மூலம் சமயம் பரப்புதல். உயிர்கள் சார்ந்த வண்ண தன்மையுடையவையாதலால் இறை நம்பிக்கை அற்றவர்கள் கூட்டுறவை தவிர்க்க வேண்டும் என்கின்றார். திருஞான சம்பந்தரின் நோக்கம் புறச்சமய கொள்கையில் உள்ள குறைகளை சுட்டிக்காட்டுதல் அல்லது எனலாம். உயிர்களிடத்தில் உள்ள மலம் நீக்க வேண்டுமானால் கடவுள் நம்பிக்கை கொண்ட அடியார்கள் கூட்டுறவு தேவை என்ற சைவ வேதாந்த தத்துவம் குற்றங்களுடைய புறச்சமயங்களின் கூட்டுறவு நீக்கப்பட வேண்டும் என்பதை உணர்த்துவதே எனலாம். புதிய இறுதிப்பாடல் சிவஞான போதகர் பன்னிரெண்டாம் சூத்திரத்தில் ஆலயம் தானும் அரண் எனும் தழுனே என்ற தத்துவத்தை உணர்த்துகிறது. திருஞான சம்பந்த பதிகப்பயன் பாடியது தற்புகழ்ச்சியாகாதா என தற்கால மக்கள் உணர்வர். தற்புகழ்ச்சி அன்று என்பதனை பின்வரும் காரணங்கள் கூறலாம். தம் காலத்தில் இறை நம்பிக்கை குன்றியிருந்த மக்களை பயன் கருதியாவது இறைவனை வழிபட அச்சைவ சமயம் பரப்ப அவ்வாறு பாடினார் என்கலாம். இதுவரைக்கும் திருஞான சம்பந்தர் பதிகங்களை பற்றி பார்த்தோம். என்னுடைய இந்த சேனல் anbudanlkn எல்லாரும் படிங்க. படித்து பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பாய்.